வணக்கம். பாரம்பரிய வைத்தியர் நெல்சன் ராஜ். இன்றைக்கும் என்னன்னா ஒரு தலைப்பு, மருத்துவத்தில் இல்லாத ஒரு விஷயம். மருத்துவத்தில் இல்லாத ஒரு விஷயம். அது தற்போதைய மருத்துவத்தில் அல்ல. தற்போதைய மருத்துவம் என்றால் ஒருவர் ஒரு லாரியில் அடிபட்டு சிதைந்து போனால் அவருடைய உடல் அந்த இதய துடிப்பு மட்டும் இருந்தா போதும். அப்படி ஒரு அட்டைப்பெட்டியில வாரி கட்டிட்டு அதே அளவு பணத்தை கொண்டு கொடுத்தா எது வேணாலும் செய்யலாம். அந்த அளவு படுக்கையில கூட உயிரோட வச்சிருக்கலாம். அந்த அளவு கொண்டு வந்துடலாம். மருத்துவம் வளர்ந்துருக்குது, விஞ்ஞானம். ஆனா பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக உலகம் தோன்றிய காலத்தில் இருந்து உருவாகி மக்களை காப்பாற்றி வந்தது ஏது என்று கேட்டால், இங்கு இன்று தோய்ந்த நிலையில், மங்கிய நிலையில், பெயர் போன அளவில் இருக்கக்கூடியது, அதாவது பெயர் மங்கிய அளவில் இருக்கக்கூடியது பாரம்பரிய வைத்தியம். சித்த வைத்தியம் என்பது சிவனடியார்களால் துவங்கப்பட்டது. அந்த சிவனடியார்கள் யார் என்று கேட்டால் போகரோ அகத்தியரோ இப்படிப்பட்டவர்கள் அல்ல. அந்த பதினெட்டு பேரும் முனிவர்கள். போகர் முனிவர் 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 என்று எங்களுடைய ஜெனரேஷன் வரைக்கும் பற்றவர்கள் தற்பொழுது சித்தர்கள் என்று கூறுகிறார்கள். சித்தர்கள் யார் என்பதை இனி ஒரு வீடியோவில் நான் கூறலாம். தற்பொழுது இந்த முனிவர்களுடைய ஆய்வுகள் ஆய்வுகள் எப்படி என்று கேட்டால், அமெரிக்கா, ஜெர்மன் போன்ற இடங்களில் தற்பொழுது என்ன பூமிக்கடியில் கிடைக்கிறதோ அது என்ன உபகரணம், அது என்னத்திற்காக உதவும் என்பதை கண்டறிந்து அதை பரிசோதனை மூலம் கண்டறிந்து நோய்களுக்கு செய்கிறார். நம்ம கொரோனாவுக்கு கூட ஏதோ ஊசி மருந்து திடீரென கண்டுபிடித்தது. ஆனால் முனிவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், ஒவ்வொரு மூலிகை சாற்றிலும் என்னென்ன கெமிக்கல்கள் என்னென்ன கெமிக்கல்கள் அதாவது ரசம், கந்தகம், சொர்ணம், தங்கம், வெள்ளி, இப்படி லிங்கம், இது போன்ற அனைத்து பொருட்களும் ஒவ்வொரு மூலிகையிலும் இருக்கும். அப்படி அந்த மூலிகைகளையும் ஒரு கூட்டையாக சேர்த்து வரும் பொழுது அது ஒரு வினையை புரியும். அந்த வினை வந்து ஒரு நோயை தடுக்கும். அப்படி வந்து தங்களுடைய ஆய்வினால் கண்டுபிடித்தது, ஞானத்தால் வந்ததல்ல. அவருடைய பிறவி எப்படி அதுதான். இப்போ ஒருவன் கிரிக்கெட்டில் விளையாடுவான் அப்படிதான் போனான், அவன் எப்படி இழுத்தாலும் அவன் வரமாட்டான். அதுபோல இந்த ஆய்வுக்கு சென்றவர்கள் அப்படிதான். அந்த முனிவர்கள் திருமணமாகாதவர்கள் அப்படியெல்லாம் இருப்பார்கள். இதே போல் வந்து இன்னும் பல ஆய்வுக்கு இப்படி போனால் இப்படி வரும், அது ஒரு சாலை. இன்னும் வந்து கூகுள் மேப்பை பாருங்க, இப்படி போனால் பாதை எப்படி, இப்படி போனால் இப்படி கண்டுகொள்ளலாம், வலது பக்கம் திரும்ப இடது பக்கம். அதுபோல் ஒரு மனிதனினுடைய உடலில் இருந்து பத்து இரத்த குழாய்கள் மூலம் தொப்புள் கொடியிலிருந்து தாய்க்கும் குழந்தையுமாக இணைக்கப்பட்ட அந்த தொப்புள் கொடி மூலம் தொப்புளில் இருந்து பத்து வகையான இரத்த குழாய்கள். அதை நான் வந்து சமஸ்கிருத மொழியில் பேச விரும்பவில்லை. பாரம்பரிய வைத்திய முறைப்படி அது இரத்த குழாய்கள் தான். அந்த இரத்த குழாய்கள் மூலம் உடலில் பல்வேறு இடங்களில் பைபாஸ் பெருங்குழாய் வழியாகவும் அதிலிருந்து துணை குழாய்கள் வழியாகவும் இரத்தங்கள் செல்லும். சென்று ஒவ்வொரு பகுதிக்கும் தேவையான சத்துக்களை அந்த இரத்தம் மூலமாக கொண்டு அந்த இடங்களை விழிப்புணர்ச்சி ஆக்கி வைக்கும். இதுதான் நடக்கக்கூடிய சம்பவம். இந்த பணியை செய்வது யார் என்று கேட்டால், நீங்கள் உணவை உண்கிறீர்கள், அந்த உணவானது இரைப்பைக்கு செல்கிறது. நான் எம்பிபிஎஸ் மருத்துவரும் அல்ல, மெடிக்கல் காலேஜ் லெக்சரரும் கிடையாது, சாதாரண ஒரு பாரம்பரிய வைத்தியர் தான். நான் உண்ணும் உணவானது இரைப்பைக்கு சென்று அங்கே சில அமிலங்களுடன் கலந்து கசக்கி நசுக்கி சக்கைகள் பிழியப்பட்டு ரசமானது ஒரு சிறு குழாய் வழியாக ஈரலுக்கு வரும், சக்கையானது கீழே சென்றுவிடும். இந்த ரசமானது ஈரலுக்கு சென்று அதில் உள்ள என்னென்ன சத்துக்கள் இருக்கிறதோ அந்த சத்துக்கள் பிரிவானமாக பிரிக்கப்பட்டு கண், காது, மூக்கு, ஏன் இந்த நகம், பல்லு, இந்த தலைமுடி, இப்படி அனைத்து பகுதிகளுக்கும் கொண்டு சென்று கொடுப்பதன் பணி வந்து ஈரலுக்கு பாகம் போட்டு கொடுப்பது. இந்த ஈரலில் இருந்து செல்லக்கூடிய சத்துக்கள் தான் ரத்தமாக செல்கிறது. அப்படி செல்கிற ரத்தம் வந்து ஒரு மனிதனுடைய சுற்றுவட்ட அந்த உடலில் உள்ள அந்த பத்து இரத்த குழாய் வழிகளாக சுத்தி கடைசியாக சென்றடைவது எங்கே என்று கேட்டால் ஃபில்டர் செய்யக்கூடிய இடம், அதாவது சிறுநீரக பகுதி. அந்த சிறுநீரக பகுதியிலிருந்து சிறுநீரகத்திற்குள் உள்ளே சென்றால் ஒரு பக்கம் ஒன்பது லட்சம், இன்னொரு பக்கம் ஒன்பது லட்சம், மொத்தம் பதினெட்டு லட்சம் நெட்ரான் அணுக்கள் வந்து நீச்சல் அடித்துக் கொண்டிருக்கும். அந்த அணுக்கள் வந்து தவளை குஞ்சுகளின் வடிவத்தில் தலையும் வாலுமாக இருக்கும். ஆனா கண்ணுக்கு தெரியாது, அந்த அளவு சிறியது. அது பிறக்கும் குழந்தைக்கு ஒரு சீர்நீர் சிறுநீரகம் வந்து இந்த அளவிலே ஒரு முந்திரி கொட்டை அளவிலே இருக்கும். அது பெரியவராக வளரும் பொழுது ஒன்றரை லிட்டர் ரத்தத்தில் இருந்து ஆறு டு கொஞ்சம் சற்று அதிகமாக வருகிற நேரத்தில் அந்த ரத்தத்தின் கொள்ளளவு வரும் அளவில் இந்த சிறுநீரகங்களும் பெரிதாகி மாறிக்கொண்டிருக்கும். ஆனால் உள்ளே இருக்கின்ற தொழிற்சாலையிலே இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்கள் ஒன்பது லட்சம் ஒன்பது லட்சம், இந்த ஒன்பது லட்சம் நீச்சல் அடித்து நீச்சல் அடித்து நீச்சல் அடித்து அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள், அதிகமான கொழுப்புகள், உப்புக்கள், இப்படி போன்ற அனைத்தையுமே வந்து சிறுநீர் வழியாக வெளியேற்றிவிடும். இந்த சிறுநீர் வழியாக வெளியேறும் போது இந்த சிறுநீர் வழியாக ஆண்குறி பெண்குறிக்கு வருவதற்கு இந்த சிறுநீர் சிறுநீரகத்திலிருந்து வெளியேறுவதற்கு ஆண்குறி பெண்குறி இரண்டிலுமே வந்து ஒரு சிறிய டியூப் அங்கே வருகிறது. இந்த டியூப் சிறுநீரகத்திலிருந்து வெளிப்படுவது. அந்த டியூப் வழியாக எதையுமே உள்ளே திரும்ப செலுத்தி சிறுநீரையே உள்ளே செலுத்தி சிறுநீரகத்துக்கு கொண்டு செல்ல இயலாது. வெளியேற்றதான் முடியுமே தவிர உள்ளே செல்ல வாய்ப்பில்லை. அப்படி இருக்கிறது. அதுதான் இயற்கை அமைப்பு. மாற்றி எதுவும் செய்ய இயலாது, யாராலும் இயலாது. இரண்டாவது பிந்து.
சுரோனிதமும் நாதமும் பெண்களுக்கானாலும் சரி ஆண்களுக்கானாலும் சரி, இந்த சுரோனிதமும் நாதமும் விந்தணுக்களும் பெண்களுக்கு ஒரு இரண்டுமாக இரண்டிலுமே இருக்கின்ற அணுக்கள் வெளியேறி ஒன்றை ஒன்று உடைத்து ஒன்று உள்ளே ஏறி பெண் அணுவுடன் சேர்ந்து உள்ளே செல்லும் கருமுட்டை தான் குழந்தையாக கருத்தரிக்கும். இந்த விந்துக்கள் ரிட்டன் வெளியே வருகின்ற ரிட்டன் வந்த விந்து வெளியே ஏறிய முன்பு அது உள்ளே திரும்ப சென்று உடலின் உள்ளே புகுந்து அங்கிருந்து இப்படி வேறு எந்த பகுதியும் போவதற்கு நரம்பு இல்லை, எந்த குழாய்களும் இல்லை. அதாவது இந்த பத்து இரத்த குழாய்களில் இருந்து ஒரு சிறு குழாய் ஒன்று விந்து பைக்கு வெளியே உள்ளே செல்கிறது. அங்கே போதுமான இரத்தத்தை கொண்டு கொடுக்கும் போது அந்த ஆண்குறியில் அல்லது பெண்குறியில் மரணபீடத்தில் அதற்கான உஷ்ணமும் உதைப்பும் ஏற்படும் பொழுது அந்த விந்து பையான தொழிற்சாலை அது சூடேறி அந்த விந்துவை உற்பத்தியாகும், அதாவது இரத்தத்தில் இருந்து விந்துவை உற்பத்தியாக்கும் தன்மைக்கு மாறி அது ஒரு நீர்த்த கஞ்சி தண்ணீரை போல் இருந்து பின்பு இன்னும் சிறிது நேரம் கடந்து செல்ல செல்ல அது ஒரு அதாவது அந்த போஸ்டர்லாம் ஒட்டக்கூடிய கிழங்கு மாவு மைதாவில் கிண்டக்கூடிய பசையை போல் குழு குழாக ஆகிவிடும். அப்படி ஆகிய பின்னரே முதிர்ச்சியான விந்துவாக வெளியேறும். அது கருத்தரிப்புக்காக வெளியேறக்கூடிய பொருள். அந்த விந்து எப்படி சிறுநீர் வருவதற்கு ஒரு குழாய் இருக்கிறதோ அதுபோல இந்த விந்துவும் இந்த உற்பத்தி இடத்தில் இருந்து அந்த சிறுநீர் பைகளுக்கு இப்புறம் இந்த பக்கம் இருக்கக்கூடிய குழாய்கள் வந்து ரத்தத்தை கொண்டு வருவது, இங்கு வேற எதுவுமே வராது, செல்லவும் செய்யாது. இனி ஒரு வழி, உள்ளே வரும் வழி, வெளியேறும் வழி வந்து விந்துவை வெளியேற்றும் வழி. அந்த விந்துவை வெளியேற்றும் வழி இந்த சிறுநீர் சிறுநீர் குழாயுடன் ஒட்டி சேர்ந்தே வெளியே வருகிறது. அங்கிருந்து அந்த விந்துவை வேறு இடத்துக்கு கொண்டு செல்ல எந்தவித நரம்புகளும் கிடையாது. ஆக அந்த விந்து வெளியேறி ஆக வேண்டும். ஆனா சில யோகா நிபுணர்கள், புத்தர் அல்ல, சில யோகா நிபுணர்கள் ஒரு ஒரு தங்களுடைய சிந்தனைக்குட்பட்டு ஒரு பயிற்சியை மேற்கொண்டு அதை செய்கிறார்கள். என்னவென்றால், முற்றாத நிலையில் விந்துவை வெளியே கொண்டு வரும். அந்த இதற்கு அப்படிதான் முற்றாத நிலைக்கு வரும். வரும்பொழுது அந்த விந்து வெளியே ஆகிறது என்ற ஒரு கட்டத்தை நெருங்கும் போது இவர்கள் இப்படி என்ற ஒரு சீற்றத்தை கொடுத்து சிதறடிக்கும் போது அவர்களுடைய ஆண்குறிக்குள்ளே அது சிதறிவிடும், ஒட்டிவிடும், குழந்தை கருத்தரிக்காது.
அந்த வெளிப்புறத்துக்கு வர அப்படி ஒரு பயிற்சி. அது அந்த கட்டைகளை இடுவது பல பயிற்சிகள் மத்தியிலே மூளை மண்டலத்தில் உள்ள நினைவாற்றலை திருப்பி இவர் செகிக்கு கொண்டு வந்து பிராக்டிஸ் பண்ணியதால் நடக்கும். அது அங்கேதான் சிதறுமே தவிர இவர்கள் வேறு எந்த முயற்சி செய்தாலும் அந்த விந்துவானது இந்த உடலில் வெளியேறி மேலே வந்து நெற்றிக்கு வருவதற்கு எந்தவித குழாய்களும் இல்லை. ஆக ஒரு சிலர், ஒரு ஒரே ஒரே ஒருவர், உலகத்திலே ஒரே ஒருவர் விந்துவை உருட்டி விந்துவை வெளிவிடாமல் விந்துவை அப்படியே மேலே ஏற்றி நெற்றிக்கு கொண்டு வருவதாக கூறியதை பாடசாலையில் பயின்ற பாடம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற விஞ்ஞான ஆசிரியர்களும், ஏனென்றால் அனாட்டமி ஒரு பத்தாம் வகுப்பு வந்தவுடனே உடற்கூறு இயல் மொத்தமே விஞ்ஞானத்தில் இருக்கிறது. அதை படித்து பரீட்சை எழுதி வெற்றி பெற்றவர்கள் தான் இன்றைக்கு விஞ்ஞான ஆசிரியர்களாக இருந்து கொண்டும் அதை படித்து பரீட்சை எழுத அவர்கள் அந்த சயின்ஸ் விஞ்ஞானத்தை படித்து மனித உடலை பற்றியும் படித்து பரீட்சை எழுதி வெற்றி பெற்றவர்கள் தான் இன்று வேறு துறைகளில் இருக்கும் இளமட்ட வயதினர். முன்னே இருந்து அதை வாயால கேட்டு ஜாலியாக அடிக்கிறார்கள். சற்று வயது கூடியவர்கள் அப்படிதான் இருக்குமோ என்று நம்புகிறார்கள். உண்மையிலே கொஞ்சம் உள்ளே வந்து பாருங்கள், நடக்கக்கூடிய சாத்தியமா? பில்டிங் ஒரு ஷாப்ல இல்ல பிளம்பரை பார்த்து இப்படி ஒரு ஓசை போட்டால் கூட நடைமுறைக்கு வராத ஒரு சாத்தியக்கூறு. இந்த போலியில் இதே போல இன்னும் பல பேர் இருக்கலாம், சீடர்கள் இருக்கலாம், இவருக்கு குரு இருக்கலாம், இல்ல இதே இதில் வந்து வெளிநாட்டில் கூட ஒருவர் இருக்கலாம், ஜெர்மனி கிர்மனி எங்கேயாவது கூட இருக்கலாம். இந்த போலிகளை நம்பாதீர்கள். உண்மையான இயற்கையின்படி வாழுங்கள். உங்கள் மன திருப்தியை உங்களுடைய வாழ்க்கையில் இன்பம் துன்பங்களை போக்கும் என்று விடைபெறி விடைபெறுகிறேன். பாரம்பரிய வைத்தியர் நெல்சன் ராஜ். நன்றி, வணக்கம்.